சென்ற முறைதான் சொன்னாங்க, முதலமைச்சர் ஊரில் இல்லாத சமயம் பார்த்து வெளிநாடு சென்ற நேரத்தில் வருமான வரி சோதனை நடத்தியிருக்கிறீர்கள், முடிந்தால் முதல்வர் இருக்கும் போது நடத்துங்கள். முதல்வர் இருக்கிற தலைமைச் செயலகத்திலேயே இடி ரைடு. முடிந்தால் எங்கள் அமைச்சரை கைது செய்து பாருங்கள். கைது செஞ்சோம்னா அவருக்கு நெஞ்சு வலி வருது. இன்னைக்கு தமிழக அமைச்சர், தமிழக அரசாங்கம் அமலாக்கத்துறைக்கு நன்றி சொல்லணும். ஏன்னா அவங்க தான் அமைச்சர் செந்தில் பாலாஜி ஹார்ட்ல மூணு அடைப்பு இருக்குன்னு கண்டுபிடிச்சது அவங்க. இவங்க தேடி போன அடைப்பு வேற, கண்டுபிடிச்ச அடைப்பு வேற. இந்த மூணு அடைப்பை சரி செய்து கொள்ளலாம் அவர். அந்த கண்டுபிடிக்க வேண்டிய எத்தனை அடைப்பு இருந்தாலும் அது எல்லாவற்றையும் அமலாக்கத்துறை வெளியில கொண்டு வரத்தான் போகிறது. பாரதிதாசன் பாடினானா, மாங்குயில் கூவிடும் பூஞ்சோலை எம்மை மாட்ட நினைத்திடும் சிறைச்சாலை. ஆனா இந்த கழக கண்மணிகள் ஜெயிலுன்னு சொன்ன உடனே இவங்க படுற பாட்டை பாத்தீங்கன்னா, ஏன்னா இவங்க தலைவரே அப்படிதான் இருந்தாரு. ஐயோ என்னை கொல்றாங்களே, ஐயோ என்னை கொல்றாங்களேன்னு தான் சத்தம் போட்டார் தலைவர். ஜெயலலிதா அம்மையார் கூட தான் கைது நடவடிக்கைக்கு உள்ளாக்குனாங்க. ஒரு ஆளுமை நிறைந்த பெண்மணியாக சிங்கம் மாதிரி நடந்து சிறைச்சாலை சந்திக்க தயார் என்று போனார் அவர். வழக்க வழக்க பார்க்கலாம், அதுல என்ன இருக்கு? இப்படி சவால் விடுவது, அழுவது, நெஞ்சு வலி என்பது, இன்னும் வேற என்னென்னலாம் வலிச்சதுன்னு தெரியல. இன்னைக்கு ஐயா மோடி அவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார் தெரியுமா? ஒவ்வொரு இந்தியனும் சிங்கம்தான். ஐயா மோடி நூத்தி நாற்பது கோடி இந்தியர்கள் சார்பாக உலக அரங்கில் கர்ஜனை செய்து கொண்டிருக்கிறார் என்பதுதான் மோடியினுடைய சாதனை. He is roaring as a lion. எங்கு இருந்தோம், நாம் எங்கு வந்தோம் என்பதை பார்க்க வேண்டும். இந்த ஒன்பது ஆண்டுகளில் தான் இந்தியா புதிய உச்சத்தை தொட்டது. இந்த ஒன்பது ஆண்டுகளில் தான் இந்தியா தனது பெருமையை கொண்டாடுகிறது என்றெல்லாம் சொன்னால் நாம் நம்மை நாமே ஏமாற்றிக் கொள்கிறோம். நமக்கு வரலாறு தெரியவில்லை என்று அர்த்தம். நம் பாரத தேசத்திற்கென்று எப்போதுமே பெருமைகள் உண்டு. உலகத்திலேயே மிக நீண்ட நெடிய வரலாறு கொண்ட the longest history, உலகத்தில் ஏதாவது ஒரு தேசம் இருக்கிறது என்றால் அது பாரத நாடு. இந்தியாவுக்கு தான் இவ்வளவு நீண்ட நெடிய வரலாறு உள்ள ஒரு நாடு. அதான் பாரதி பாடுகிறார், தொன்று நிகழ்ந்தது அனைத்தும் உணர்த்திடும் சூழ்கலை வாணர்களும் இவள் என்று பிறந்தவள் என்று உணராத இயல்பெனலாம் எங்கள் தாய். உலகத்துல எப்பப்பெல்லாம் என்ன சம்பவங்கள் நடந்தன என்பதை பற்றியெல்லாம் ஆய்ந்து கூறுகிற அறிஞர்கள் கூட இந்த இந்திய தாய் எப்போது பிறந்தாள் என்று சொல்ல முடியாது அப்படின்னு சொல்றான் பாரதி. உண்மைதான். பாகிஸ்தானுக்கு பிறந்த தேதி இருக்கு, டேட் ஆஃப் பெர்த் இருக்கு. அமெரிக்காவுக்கு டேட் ஆஃப் பெர்த் இருக்கு. பங்களாதேஷுக்கு பிறந்த தேதி இருக்கு, டேட் ஆஃப் பெர்த் இருக்கு. ரஷ்யாவுக்கு இருக்கு. உலகத்தின் பல நாடுகளுக்கு பிறந்த தேதி இருக்கு. பிறந்த தேதி தெரியாத ஒரு நாடு உலகத்தில் இருக்கிறது என்றால் அது பாரத தாய் தான், பாரத தேசம்.
இந்த நாட்டுக்கு ஜாதகம் எழுத முடியாது. அன்னை செல்வினால கூட இந்தியாவுக்கு ஜாதகம் எழுத முடியாது. நீங்க அவர்கிட்ட பிறந்த தேதி சொன்னா தானே அவர் எழுதி கொடுப்பார். இந்திய அன்னைக்கு பிறந்த தேதியே கிடையாது. ஆனால் ஒன்றை நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். எந்த தேசத்திற்கு டேட் ஆஃப் பெர்த் இல்லையோ அந்த நாட்டிற்கு டேட் ஆஃப் டெத்தும் கிடையாது. வரலாற்றின் சனாதனம். மற்ற நாடுகள் எப்படியாகும் என்று தெரியாது. அதனாலதான் இது ஜாரே ஜஹாசே அச்சா இந்துஸ்தான் ஹமாரான்னு பாடுறோம். எப்போதும் நீடித்து நிலை பெற்றிருக்கிற ஒரு தேசம், உலகத்தின் மிகப்பெரிய வரலாறு கொண்ட தேசம், செல்வ செழிப்பில் கொளித்து போன ஒரு தேசம், இலக்கணங்களும் இலக்கியங்களும் செறிந்து நிற்கிற ஒரு தேசம். ரெண்டு லட்சத்தி இருபதனாயிரம் பாடல் வரிகள் மகாபாரதம். உலகத்தின் எந்த இலக்கியமும் பக்கத்தில் கூட வர முடியாது. அறுபதாயிரம் பாடல் வரிகளை கொண்டது ராமாயணம். உலகத்தின் எல்லா இலக்கியங்களையும் ஒன்று சேர்த்தால் கூட இவ்வளவு பெரிய ஒரு காவியம், காப்பியம், இதிகாசம் உருவாகாது. இத்தனை மொழிகள், இத்தனை உணவுகள், இத்தனை வகையான வழிபாடுகள், முப்பத்து முக்கோடி தேவர்கள், செல்வ செழிப்பு, வீரம் செறிந்த மண், உலகத்தின் தலை சிறந்த வீரர்கள், வானலாவிய கோபுரங்கள், எவ்வளவு உச்சத்தில், நாகரிகத்தின் உச்சத்தில் இருந்தோம். அந்த பெருமையெல்லாம் இடைக்காலத்தில் ஒரு ஆயிரம் ஆண்டுகளாக நாம் அதையெல்லாம் இழந்திருக்கிறோம் இழந்திருக்கிறோம். இந்த இழப்புக்கெல்லாம் வெளிநாட்டிலிருந்து வந்த இரண்டு வகையான படையெடுப்புகள் காரணம். ஒன்று இஸ்லாமிய படையெடுப்பு, முகல்ஸ், ஆப்கானிஸ்தானர்கள், பட்டானியர்கள், இவர்களுடைய படையெடுப்பு. அதற்கப்புறம் ஐரோப்பியர்களுடைய படையெடுப்பு. இவையெல்லாம் ஒரு ஆயிரம் ஆண்டு காலமாக இந்தியாவை அப்படியே துளைத்தெடுத்து, இந்தியாவை சுரண்டி, இந்தியாவை காவு கொடுத்து இந்த நாகரிகங்கள், இந்த ஆட்சியெல்லாம் நடைபெற்ற காரணத்தால் தான் இன்னைக்கும் அப்படிப்பட்ட நிலைமை நம்மகிட்ட இருக்கு. நாம் திட்டமிட்டு ஏழைகளாக்கப்பட்டோம், திட்டமிட்டு வறுமை இங்கே புகுத்தப்பட்டது, திட்டமிட்டு பசியும் பஞ்சமும் பட்டினியும் இந்த நாட்டில் செயற்கையாக உருவாக்கப்பட்டது. மகாத்மா காந்தி சொல்கிறார் இந்த ஹிந்து சுவராஜ் என்ற புத்தகத்துல, வெள்ளக்காரன் வர்றதுக்கு முன்னால இந்தியாவில் பஞ்சம் என்பதே இல்லை, எங்க நாட்டுல பசி என்பது இல்லை, பட்டினி என்பது இல்லை. எங்க நாட்டினுடைய கல்வி ஆங்கிலேய கல்வியை விட, இங்கிலாந்துடைய கல்வியை விட உலகத்தின் உச்சத்தில் இருந்தது. ஒரு அழகிய மரம் போல இருந்தது. பியூட்டிஃபுல் ட்ரீ என்ற வார்த்தையை பயன்படுத்துகிறார். அதை அத்துணையும் நீங்கள் அழித்தீர்கள். அதனால இடைக்காலத்துல நாம பெரிய வீழ்ச்சிக்கு ஆளானோம். அதில் துரதிருஷ்டவசமாக சுதந்திரத்திற்கு பின்னால் ஆட்சி புரிந்த காங்கிரஸ் கட்சி எப்படி இஸ்லாமியர்கள் காலத்துல, முகலாயர்கள் காலத்துல இந்த நாடு வீழ்ச்சியை சந்தித்ததோ, ஐரோப்பியர்கள் காலத்துல வீழ்ச்சியை சந்தித்ததோ, அதே அடியொற்றி தான் இவர்களும் சென்றார். அவனும் கொள்ளையடிச்சான், இவனும் கொள்ளையடிச்சான். அவன் கொள்ளையடிச்சு இங்கிலாந்துக்கு எடுத்துட்டு போனா, இவங்க கொள்ளையடிச்சு சுவிஸ் பேங்க்ல போய் வச்சுக்கிட்டான். அந்த வெள்ளைக்காரனுக்கு சற்றும் குறையாத கொள்ளைக்காரர்களாக இவர்களெல்லாம் இருந்தார்.
அதிலிருந்தும் மீட்டு கொண்டு வருகிற ஒரு மிகப்பெரிய பொறுப்பை எடுத்து செய்பவர் தான் இன்னைக்கு நரேந்திர மோடி. இந்தியா தனது இழந்த பெருமையை மீட்டுக் கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு இந்தியனும் சிங்கம்தான் என்பதை தனது கர்ஜனையின் மூலம் நிரூபித்துக் கொண்டிருக்கிறார் உலக அரங்கத்தில். இன்னைக்கு இந்தியர்களால் எல்லாம் செய்ய முடியும் என்கிற நிலை ஒரு பிரதமர் மாத்திரம் இதை செய்துவிட முடியாது. இந்த நாட்டின் அரசமைப்பு சட்டத்தை நரேந்திர மோடி மாற்றவில்லை, இந்த நாட்டினுடைய அதிகாரிகளை மாற்றவில்லை, இந்த நாட்டினுடைய நீதி நிர்வாக அமைப்பு ஜுடிஷியரி மாறவில்லை, அப்படித்தான் இருக்கிறது. எதுவுமே மாறவில்லை இந்த நாட்டில். ஆனால் எல்லாவற்றையும் மாற்றி காட்டியிருக்கிறார் நரேந்திர மோடி. மேலிருந்து கீழ் வரை எல்லாம் மாறி இருக்கு. Constant frame work, unchangeable frame work இல்ல, எவ்ரி திங் is changeable என்று நிரூபிக்க முடியும் என்றால் அதுதான் நரேந்திர மோடி. மதுரையினுடைய புகழ்பெற்ற தொழிலதிபர்கள் சில பேரை சந்திக்கும் போது சொன்னார்கள், மத்தியில காங்கிரஸ் ஆட்சி நடக்கும் போது நாங்கெல்லாம் டெல்லிக்கு போனா ஐஏஎஸ் அதிகாரிகள், அரசு துறை செயலாளர்களை எல்லாம் பார்க்க முடியாது. காலையில ஒரு பதினோரு மணி பன்னிரெண்டு மணிக்கு அப்பாயின்மெண்ட்னு சொல்லுவார்கள், நாங்கள் போவோம். ஆனால் அதிகாரி சந்தோஷமா கோல்ஃப் விளையாடிட்டு இருப்பார். டென்னிஸ் கிரவுண்ட்ல போய் எப்போ வேலை நாட்கள்ல காலையில பதினோரு மணிக்கு கோல்ஃப் கிரவுண்ட்ல இருப்பாங்க, பார்ல இருப்பாங்க. மாலை நேரங்கள்ல அவங்கள வந்து அலுவலகத்துல சந்திக்க முடியாது, எங்கெங்கேயோ சந்திக்கணும், விடுதிகள்ல சந்திக்கணும். அப்படி ஒரு நிலைமை. ஒரு செயலாளரை பார்ப்பதற்கே ரெண்டு லட்சம் ரூபாய் பணம், அதற்கென்று தரகர்கள் நிறைய இருப்பாங்க, ஏஜென்ட்ஸ் இருப்பாங்க. அந்த வேலை நடக்கிறதோ இல்லையோ சந்திப்பதற்கு மாத்திரமே பணம் பெறக்கூடிய நிலைமை காங்கிரஸ் ஆட்சியில. அப்படி நாங்கள் செயலாளர்களை சந்திப்பதற்கே அவ்வளவு சிரமப்பட்டிருக்கோம். அலுவலகத்துல யாரும் இருக்க மாட்டாங்க. சொல்லிவிட்டு மாறுகிறார்கள். ரெண்டாயிரத்தி பதினாலுல மோடி அவர்கள் பிரதமராக வந்த பிறகு எல்லா துறையினுடைய அமைச்சர்களும் எல்லா துறையினுடைய செயலாளர்களும் காலையில ஒன்பது முப்பது மணிக்கு அவர்கள் இருக்கைகளில் அமர்ந்திருக்கிறார்கள். ஏன் ஒன்பதரை மணிக்கு எல்லா செக்ரட்டரியும் சீட்ல உட்கார்ந்திருக்காங்கன்னா, ஒன்பது மணிக்கு பிரதமர் அவரது நாற்காலியில் பிஎம்ஓல சீட்ல உட்கார்ந்திருக்கிறார். அவர் ஒன்பது மணிக்கு அமர்ந்து எந்த துறை செயலாளரை, எந்த துறை அமைச்சரை அவர் என்ன கேள்வி கேட்பார், என்ன ஃபைல் கொண்டு வான்னு சொல்லுவார்னு யாருக்கும் தெரியாது. அத்தனை பேர் பிரசன்ட்ல இருக்காங்க. இதுதான் மோடி, இதுதான் மாற்றம். எந்த அதிகாரிக்கும் நீ சீட்ல இல்லைன்னா உனக்கு சீட்டு கிழிஞ்சிரும்னு யாருக்கும் சொல்லவில்லை. ஆனால் எல்லாரும் சீட்ல இருப்பாங்க. மன்மோகன் சிங் பிரைம் மினிஸ்டரா இருக்கும்போது அப்படி காலிங் பெல்ல பிரதமர் தட்டினார்னா பியூன் பத்து நிமிஷம் கழிச்சு தான் உள்ள போய் என்ன சார்னு கேட்பான். அப்படி தட்டி தட்டிட்டு பிரதமர் தான் காத்திருக்கணும். மோடி பிரதமரா இருக்கும்போது காலிங் பெல்ல மோடி அமுக்க போறாரு, கையை தூக்குன அடுத்த நிமிஷம் உள்ள வந்து என்ன சார்னு கேட்பான். அவர் காலிங் பெல்ல பிரஸ் பண்ண வேண்டாம், கையை தூக்கி பிரஸ் பண்ண போறாருன்னு தெரிஞ்ச உடனே உள்ள வந்துரும்.
அப்போ எப்படி இருக்கிறது என்று பாருங்க. இதுதான் அந்த நாட்டில் மாற்றங்கள் ஏற்படுவதற்கான காரணம். பிரதமர் வெளிநாடு போயிருக்கிறார்னு அலட்சியமா இங்க இந்தியாவில் டெல்லியில யாரும் இருக்க முடியாது. பிரதமர் வெளிநாடெல்லாம் சுற்றி விட்டு நாலரை மணி ஐந்து மணிக்கு விமான நிலையத்தில் இறங்குகிறார் டெல்லியில. அப்பா பத்து நாள் ஊருக்கு போயிட்டு இன்னைக்கு தான் வந்து டெல்லியில இறங்குறார் அஞ்சு மணிக்கு. நாளைக்கு ஒரு நாள் வீட்டில் ரெஸ்ட்டை போட்டுட்டு நாளான்னைக்கு தான் வருவாரு, அல்லது குறைஞ்சபட்சம் நாளைக்கு காலையில தான் வருவார். பத்து நாள் போயிட்டு வந்த பிரதமர் உடனே வருவாரான்னு நினைக்க முடியாது. அஞ்சு மணிக்கு விமான நிலையத்தில் இறங்கி அஞ்சே காலுக்கு பிஎம் சீட்ல உட்கார்ந்து வேலைகளை பார்க்க ஆரம்பிச்சிருவார். நாளெல்லாம் வினை செய்யணும் புதிய ஆத்திச்சூடியில பாரதி பாடினானே, அப்படி நாளெல்லாம் வினை செய்கிற மோடி தான் இன்னைக்கு சீட்ல அமர்ந்து கொண்டிருக்கிறார். உங்களுக்கு கூடுதலா ஒரு தகவல் சொல்றேன். ஜவஹர்லால் நேருல இருந்து இப்ப இருக்கிற ஐயா மோடி வரைக்கும் தனது பிரதமர் பதவி காலத்துல ஒரு நாள் கூட அரசு விடுமுறை எடுத்துக்கொள்ளாத ஒரே பிரதமர் மோடி தான். Not even a single day leave. அவங்களுக்கும் விடுமுறை எல்லாம் உண்டு. ராஜீவ்காந்தி எல்லாம் ஒரு வாரம் விடுமுறை போட்டு குஷி அங்கேயாவது மாலத்தீவ்ஸ் அங்கெல்லாம் கூட போயிட்டு வருவார், இல்ல கேரளாக்கெல்லாம் வருவார். இவர் ஒரு நாள் கூட விடுப்பு எடுக்காத ஒரு பிரதமர். அவருக்கு சனி கிடையாது, ஞாயிறு கிடையாது. அவருடைய கடிகாரத்துல இருபத்தி ஐந்தாவது மணி நேரம் இருக்கு. அவருடைய காலண்டர்ல முப்பத்தி ரெண்டாவது நாள் இருக்கு. அவருக்கு வாரத்துல எட்டு நாள், நமக்கு தான் ஏழு நாள், அவருக்கு வாரம்ன்றது எட்டு நாள் வேலை, எட்டு நாள் கணக்குல இருக்கு. அப்படி பணி செய்கிற ஒரு பிரதமர். ஒரு அமைச்சர் சொன்னார், நான் பேர் சொல்லக்கூடாது, ஐயோ மோடி ஐயாட்ட பிரதமர்கிட்ட அமைச்சரா இருக்கிறது பனிஷ்மெண்ட்டுங்க அப்படின்னு சொன்னார். தண்டனைங்க, அவ்வளவு வேலை இருக்கு, நாங்க அவ்வளவு செய்யணும், ஆனா அவரிடமிருந்து நிறைய கற்றுக்கொள்வோம். இந்த தேசத்திற்கு எங்களால் செய்ய முடிகிற அளவிற்கு, இந்த அளவிற்கு எங்களை வளர்க்க முடியுமா என்று பார்க்கும்போது அவரது கைப்பட்டால் நாங்கள் சிற்பமாவோம் என்பதை அவர் நிரூபித்திருக்கிறார். அவ்வளவு மாற்றம். ஒரு காலத்துல திட்ட கமிஷன் ஒன்று இருந்தது. இந்த திட்ட கமிஷன், பிளானிங் கமிஷன் இந்தியாவில் எப்படி வந்துச்சு, எப்படி இந்த நாட்டோட அடிப்படையவே மாற்றி அமைக்கிறார் பிரதமர் என்பதற்காக சொல்லுகிறார். ரஷ்யாவுக்கு போனார் நேரு. ரஷ்யாவில் ஏழாண்டு திட்டம் வச்சிருந்தாங்க, செவன் இயர் பிளானிங். அது சோசலிஸ்ட் மாடல். நேருக்கு சோசலிசம் ரொம்ப பிடிக்கும். அவருக்கு அமெரிக்காவோட ஜனநாயகம் பிடிக்கும், ரஷ்யாவோட சோசலிசம் பிடிக்கும். ரெண்டை இணைச்சு ஜனநாயக சோசலிசம் அப்படின்னு ஒரு பேரை வச்சுக்குவார். அவருக்கு பசுவும் பிடிக்கும், பன்னியும் பிடிக்கும். ரெண்டை இணைச்சு ஒரு பசு பன்னி ஒன்று உருவாக்குனாருன்னு ஒரு ஒருத்தர் ஒரு காமெடியா எழுதியிருந்தார். He failed, he fell between two stools. இதுவும் இல்லாம அதுவும் இல்லாம ரெண்டுக்கு இடையில விழுந்து விட்டார் நேரு.
அப்படி ஏழாண்டு திட்டங்களால் ஈர்க்கப்பட்டவர், சோசியலிச மாடல் வளர்ச்சியினால ஈர்க்கப்பட்டவர். அதனால அதே பின்னணியில இந்தியாவுக்கு வந்து இங்க ஐந்தாண்டுகளுக்கு ஒரு முறை தேர்தல் நடக்கிற காரணத்தினால இங்க ஐந்தாண்டு திட்டம் அதே மாதிரி திட்ட கமிஷனை உருவாக்கி அதே மெத்தட்ல ஆரம்பிச்சாரு. இது சோவியத் மாடல். அப்போதே பல பேர் சொன்னாங்க, இதெல்லாம் நிக்காதுங்க, இந்த மாதிரி ரஷ்ய மாடல்லாம் இந்தியாவுக்கு உதவாது, நம்ம காந்திய வழியில போகணும். காந்தி தான் நேரு என் வாரிசுன்னு சொன்னாரே தவிர ஜவஹர்லால் நேரு எப்பயும் காந்தி தான் என் குருநாதர்னு எப்போதுமே சொன்னதே இல்லை. அவருக்கு காந்திய கொள்கையில நம்பிக்கையே இல்லை. கிராமம், கிராம வளர வளர்ச்சி, குடியரசு, ராமராஜ்யம் இப்படிலாம் சொல்லி போகாத ஊருக்கு வழி தேடாதீங்கன்னு அவரே காந்திக்கு கடிதம் எழுதிக்கிறார் நேரு. எனக்கு உங்கள் கொள்கைகள் எதன் மீதும் நம்பிக்கை இல்லை அப்படின்னு எழுதியிருக்கார். அதனால இவருக்கு ரஷ்ய மாடல்ல தான் ஆர்வம் அதிகம். அப்படி ஆரம்பிச்சதான் திட்ட கமிஷன். இது வந்து டாப் டு பாட்டம் அப்ரோச். டெல்லியில உட்காந்துக்கிட்டு திருச்சிக்கு என்ன வேணும்னு முடிவு பண்ணுவாங்க, டெல்லியில உட்காந்துக்கிட்டு மதுரைக்கு என்ன வேணும்னு முடிவு பண்ணுவாங்க. அங்க இருப்பவங்களாம் அதிகாரியா இருப்பாங்க. திட்ட கமிஷன் தலைவராக மாத்திரம் பிரதமர் இருப்பார், அங்க என்ன நடக்கும்னே தெரியாது. திட்ட கமிஷன் என்பது ஆரம்ப காலங்களில் கொஞ்சம் வெற்றியை கொடுத்திருந்தாலும் கூட it's a total failure. அதற்கப்புறமா திட்ட கமிஷனுக்கும் இந்த நாட்டோட வளர்ச்சிக்கும் சம்பந்தமே இல்லாம போச்சு. இந்த திட்ட கமிஷன் என்பதே பெரிய சுமையாக போச்சு. மோடி அவர்கள் வந்தவுடனே அவர் செய்த முதல் காரியம், இந்த கதைக்கு உதவாத மேலிருந்து கீழாக செயல்படுகிற இந்த திட்ட கமிஷனை அப்படி அகற்றிவிட்டு அந்த இடத்துல நித்தி ஆயோக் என்கிற ஒரு புதிய அமைப்பை உருவாக்கிறது அவர் செய்த முதல் சாதனை. National Initiative for Transforming India, அதான் நித்தி ஆயோக் என்பது. இது நிறைய ஆய்வுகளை செய்யும், அரசுக்கு பரிந்துரை செய்யும். அரசாங்கம் பல கொள்கைகளை எடுப்பதற்கு, கொள்கை முடிவுகளை எடுப்பதற்கு இந்த நித்தி ஆயோக் தனது கருத்துக்களை சொல்லும், அரசாங்கம் முடிவெடுக்கும். ஐந்தாண்டு திட்டம் என்கிறதை ஒன்றுமில்லாமல் செய்து புதிய முறையில் இந்த அந்த திட்ட கமிஷன் எடுத்ததுக்கு அப்புறம் தான் அந்த வளர்ச்சியை தெரிந்து கொள்ளும் நித்தி ஆயோக் என்பது. இது பெரிய சேஞ்ச், பேரடைம் ஷிஃப்ட் என்றால் என்ன, அதை மாத்திரம் நான் சொல்லிக்கொண்டே வருவேன். முன்னாலெல்லாம் பட்ஜெட் நடக்கும். பட்ஜெட் எப்ப தாக்கல் செய்வாங்கன்னு உங்களுக்கு தெரியும். பட்ஜெட் வந்து பிப்ரவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி மாலை ஐந்து மணிக்கு பட்ஜெட் தாக்கல் செய்வாங்க. அது ஏன் மாலை ஐந்து மணிக்கு பட்ஜெட் தாக்கல் பண்றாங்க? இந்தியா வெள்ளைக்கார ஆட்சியில் இருக்கும்போது இங்கிலாந்து பாராளுமன்றத்தில் தான் இந்தியாவுக்கான பட்ஜெட் தாக்கல் ஆகும். அப்போ அங்கே இங்கிலாந்து லண்டன்ல என்ன பழக்கம்னா, பாராளுமன்றம் காலையில கூடாது, மத்தியானம் ரெண்டு மணிக்கு கூடும். மத்தியானம் ரெண்டுல இருந்து ஐந்து மணி வரைக்கும் இங்கிலாந்துக்கான பட்ஜெட் தாக்கலாகும். ஐந்து மணிக்கு இந்தியாவுக்கான பட்ஜெட் லண்டன்ல தாக்கலாம். சுதந்திரம் அடைந்த பிறகும் கூட டெல்லியில நம்ம பாராளுமன்றத்துல இந்தியாவுக்கான பட்ஜெட் அதே மாதிரி ஐந்து மணிக்கு தான் தாக்கலாம். இதுதான் காங்கிரஸ் காலத்துல தொடர்ந்து நடந்து கொண்டே இருந்தது. அதை மாற்றி வெள்ளைக்காரன் காலத்துல ஐந்து மணிக்கு தாக்கல் பண்ணிருக்கலாம். இன்னைக்கு நான் ஏன் அதை பின்பற்றணும்? அதனால இங்கே காலையில பத்து மணிக்கு தான் பட்ஜெட் தாக்கல் ஆகும் என்பதை முதல் முதலில் மாற்றி அமைத்தவர் அடல் பிகாரி வாஜ்பாய். அவர் காலத்துல தான் காலையில பத்து மணிக்கு பட்ஜெட் வந்தது. ஆனால் அந்த பட்ஜெட் பிப்ரவரி இருபத்தி எட்டு, ஏப்ரல் ஒன்னாம் தேதி எல்லா துறைகளுக்கும் பணம் ஒதுக்கீடு செய்யப்பட்ட பணம் போகணும். இடையில மார்ச் ஒரு மாதம் தான் இருக்கு. இந்த ஒரு மாதத்திற்குள்ள நாடாளுமன்றத்தில் பட்ஜெட் மீதான விவாதம் நடந்து அது வாக்கெடுப்புக்கு விடப்பட்டு பட்ஜெட் நிறைவேறி அந்த துறைகளுக்கு பணம் போவதற்கு முன்னால ரொம்ப காலதாமதமாகிறது. அப்படின்றதுனால இந்த பிப்ரவரி இருபத்தி எட்டு பட்ஜெட்டை பிப்ரவரி மாதம் ஒன்றாம் தேதியே பட்ஜெட் வைத்து ஒரு மாத காலத்திற்கு முன்னால பட்ஜெட் தாக்கல் செய்தால் ஏப்ரல் ஒன்னாம் தேதி எல்லா துறைகளுக்கும் ஒதுக்கப்பட்ட நிதி சென்று சேரும் என்று ஒரு மாதத்திற்கு முன்னால பட்ஜெட் தாக்கல் வைத்தவர் பிரதமர் மோடி. இன்னைக்கு ரொம்ப சீக்கிரம் எல்லா திட்டமும் நிறைவேறுவதற்கு காரணம் மோடி பட்ஜெட்டை ஒரு மாசம் முன்னால கொண்டு போகணும். இதுதான் டிரான்ஸ்ஃபார்மிங் இந்தியா, இந்தியாவை மாற்றி அமைப்பதற்கு.